சம்ஸ்கிருதம் தமிழ் வேரோடேயே சேர்ந்தது. ஆதி நூலான தொல்காப்பியத்தில் இருந்தே வடசொல் என்று புலவர்கள் சொல்கிற சம்ஸ்கிருத வார்த்தைகளை கலந்து கொள்வதற்கு தமிழ் பெரியோர்கள் தயங்கவே இல்லை. தொல்காப்பியம் என்பதில் காப்பியம் என்பதே காவியம், காவியம் என்கிற சம்ஸ்கிருத வார்த்தையில் இருந்து வந்ததுதான். காப்பியர் என்று வேத ரிஷி ஒருவருக்கும் பெயர் இருந்திருக்கிறது. கவி, கவிதை என்கிறது எல்லாமும் சம்ஸ்கிருத மூலத்தில் இருந்து வந்ததுதான். இலக்கணம், இலக்கியம் என்ற இரண்டுமே கூட லக்ஷணம், இலட்சணம், லட்சியம், இலட்சியம் என்ற சம்ஸ்கிருத மூலத்தில் இருந்தே வந்தவைதான். சிலப்பதிகாரத்தில் அதிகாரம் என்பது சம்ஸ்கிருதம்தான். படலம், சருக்கம், சர்க்கம் என்கிற மாதிரி உள்ள செக்ஷன் பெயர்கள் எல்லாம் சம்ஸ்கிருதம்தான். மூலம், உரை என்பதில் மூலம் என்பது சம்ஸ்கிருதம்தான். இப்படி கணக்கு வழக்கில்லாமல் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆத்ம சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலோ கேட்கவே வேண்டாம். யோகம், ஜபம், தபஸ், தவம் என்கிறது தபஸில் இருந்து வந்ததுதான். மந்திரம், தந்திரம், யந்திரம், ஆகமம், புராணம் போன்ற எத்தனையோ சம்ஸ்கிருத வார்த்தைகளுக்கு தமிழில் வார்த்தையே இல்லை. ஏன் இல்லை என்றால், நம்முடைய ஆதிகாலத்து தமிழ் பெரியோர்களில் இருந்து ஆரம்பித்து எல்லோரும் அதுதான் தமிழோடு வேரிலேயே வேரோடு சேர்ந்து சேருவதாக உள்ள சம்ஸ்கிருதத்தில் வார்த்தைகள் இருக்கின்றனவே, அவை நமக்கு சொந்தம்தானே, அவற்றில் இருந்து எடுத்துக்கொண்டால் போயிற்று என்று கொஞ்சம் கூட கல்மிஷம் இல்லாமல் நினைத்து அப்படியே பண்ணியதால் தான் புதிதாக தமிழ் வார்த்தைகள் உற்பத்தி பண்ணவில்லை. சம்ஸ்கிருத வார்த்தைகளையே ஜீனியஸ் ஆஃப் லாங்குவேஜ், ஒரு மொழியின் தனி பண்பு என்கிறதற்கு ஏற்பாற் போல தமிழிலே கொஞ்சம் மாற்றி ரூபம் பண்ணி லட்சியம் என்பதை இலக்கியம் என்று ஆக்கின மாதிரி பண்ணி தமிழிலே சேர்த்து கொண்டார்கள். வேடிக்கையாக வேடிக்கையிலேயே வருத்தமும் தருவதாக ஒன்று கேள்விப்பட்டேன். அரசியலில் முக்கியமாயிருக்கிற ஒருத்தருக்கு தங்கள் கட்சியில் எவரோ விஞ்ஞாபனம் என்று எழுதிவிட்டதை பார்த்து ஒரே கோபம் வந்துவிட்டதாம். விண்ணப்பம் என்று மாற்றி போடச் சொன்னாராம். ஆனால் இதுவும் முன்னே ஸ்நேகம் நேயம் சொன்னேனே, அந்த மாதிரி ஒன்றுதான். சம்ஸ்கிருத விஞ்ஞாபனமே பிராகிருதத்தில் விண்ணாபனம் என்று வரும், விண்ணாபம் என்றும் வரும். அதுதான் தமிழ் விண்ணப்பம். விஞ்ஞானத்தை தமிழில் விண்ணாணம் என்பதும் பிராகிருதத்தை தழுவித்தான். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், தமிழ் பாஷைக்கேயான தனி ஜீனியஸே சம்ஸ்கிருதத்தின் பேச்சு மொழியான பிராகிருதத்தின் ஜீனியஸோடு நகமும் சதையும் மாதிரி சேர்ந்துதான் இருக்கிறது என்று காட்டுவதற்காகத்தான்.
எத்தனை தான் எத்தனம் பண்ணினாலும் அந்த சம்ஸ்கிருத வேரை பிடுங்க முடியாது. முன்னேயே சொன்னாற் போல நாம் தமிழ் என்றே நினைத்துக் கொண்டிருக்கிற பல வார்த்தைகளே சம்ஸ்கிருதம்தான். ஒரு பெரிய அறிவாளி பேசியிருந்தார். வடமொழி சவப்பெட்டியில் ஆணி அறைவோம் என்று ஒரு தனித்தமிழன்பர் சொல்லியிருந்தார். அதை குறிப்பிட்டுத்தான் அந்த அறிவாளி பேசியது. அவர் என்ன சொன்னார் என்றால், அந்த சம்ஸ்கிருத துவேஷக்காரர்கள் சொன்னதிலேயே மூன்று சம்ஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிறது. ஒன்று சவம், இரண்டாவதாக பெட்டி என்பதும் பேடம் பேடகம் என்பதன் தமிழ்தான். மூன்றாவதாக ஆணி, வேதத்திலேயே உள்ள வார்த்தை ஆணி. சவத்துக்கும் பெட்டிக்கும் வேறே மூலமான தமிழ் வார்த்தைகளும் உண்டு. ஆனால் ஆணிக்கு தமிழ் வார்த்தையே இல்லை என்றார். ஆணி மாதிரி சகல ஜனங்களும் சொல்வதாக உள்ள ஏகப்பட்ட வார்த்தைகள் சம்ஸ்கிருதமாக இருக்கின்றன. தச்சன் கருமான் என்கிறோமே, அவை தக்ஷன் கர்மாரன்தான். வேதத்திலேயே இருக்கிற ஸ்ரீருத்ரத்தில் ஈஸ்வரனே தக்ஷர்களாகவும் கர்மாரர்களாகவும் இருக்கிறார் என்று வருகிறது. இயற்கையாகவே ரொம்பவும் ஸ்மிருதியுடன் புஷ்டியாக நிறைந்த வளர்ச்சியுடன் வளத்துடன் தமிழுக்கென்றே லோகம் கொண்டாடுகிற மாதிரி ஏராளமான வார்த்தைகள் வொக்காபுலரி உண்டாகத்தான் செய்தது. அப்படி இருந்தும் செயற்கையாக புது வார்த்தை உற்பத்தி பண்ண வேண்டாம் என்றே அநேக இடங்களில் சம்ஸ்கிருதமும் நமக்கு இயற்கைதான், செகண்ட் நேச்சர் என்கிறார்களே, அப்படித்தான். நம் வேரிலேயே பிரிக்க முடியாமல் நமதாக ஒன்றிப் போயிருக்கிற அந்த பாஷையில் இருப்பதையே நாமும் வைத்துக் கொள்வோம் என்று நம் முன்னோர்கள் அபிப்பிராயப்பட்டு அப்படியே செய்திருக்கிறார்கள். அப்படி வேறாக இருப்பதைத்தான் இப்போது வேறாக நமக்கு வேறுபட்டது, வேண்டாதது என்று நினைத்து பிடுங்கி போட பார்க்கிறார்கள். வேரை பிடுங்கினால் என்னாகும்? வேருக்கு மூலம் என்று பேர். மூலத்தை கெடுத்தால் நிர்மூலமாக அல்லவா ஆகிவிடும். அப்படிப்பட்ட உத்பாதத்தை தான் தமிழ் பாஷைக்கு ஏற்படுத்த பார்க்கிறார்கள். எல்லாரும் நல்லவர்கள்தான். ஏதோ தெரியாத்தனம் யாரோ இரண்டொருத்தர் தப்பாக நினைத்து தங்களுக்கு இருக்கிற வசீகரத்தால் மற்றவர்களையும் தப்பில் இழுத்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் தமிழன்பர்கள் தமிழடியார்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களே அந்த பாஷையில் வேரில் வெட்டு போடுவதும், தமிழ் மரபு தமிழ் மரபு என்கிறவர்களே அந்த மரபை உண்டு பண்ணி வளர்த்து கொடுத்தவர்களின் அபிப்பிராயத்துக்கு நேர்மாறாக பண்ணுவதாகவும் நடந்து வருகிறது. நாம் பதிலுக்கு கோபப்பட்டு பிரயோஜனமில்லை. சாந்தமாக எடுத்துக்காட்டி புரிய வைக்க வேண்டும். எல்லோருக்கும் நல்லறிவு உண்டாவதற்கு வாக்தேவியை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். வேதவியாசர் என்றே பேருள்ளவர் பண்ணின மகாபாரதம் நம்முடைய முத்தமிழ் இரண்டையும் ஒரே மாதிரி மலையிலே எழுதி வைத்த விக்னேஸ்வரரிடம் நமக்கு இரண்டு கண் மாதிரி உள்ள இந்த இரண்டு பாஷைகளை வைத்து சண்டை சாடி உண்டாகாமல் இருக்க பிரார்த்திக்க வேண்டும்.
இனம் என்றும் பாஷை என்றும் பிரித்து போகாமல் நாம் அத்தனை பேரும் ஒரே பார்வதி பரமேஸ்வரர்களின் குழந்தைகளாக, பிள்ளையாருக்கு தம்பி தங்கைகளாக ஒன்று சேர வேண்டும். அவரையே பிரார்த்தித்துக் கொள்ளுவோம். தேவார கர்த்தர் இருவருக்கு அருள். முதல் அமைச்சர் என்கிற வார்த்தை பற்றி வாதம் ஒரு திருஷ்டாந்தத்திற்காக ஆரம்பித்தேன். ஒரு ஊரில் பஞ்சம் என்று முதலமைச்சருக்கு ஊரார் பெட்டிஷன் கொடுத்தால் அவர் கஷ்ட நிவாரணத்துக்காக பணம் கிராண்ட் பண்ணுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அவரேயா பணத்தை எடுத்துக்கொண்டு போய் விநியோகம் செய்கிறார்? ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் போட்டு அவர் மூலம்தானே செய்கிறார். அப்படி திருவீழிமிழலையில் பஞ்சம் என்று அப்பர் சம்பந்தர் பெட்டிஷன் கொடுத்து ஈஸ்வரன் படிக்காசு கொடுத்தபோது அதற்கு ஸ்பெஷல் ஆபீசராக பிள்ளையாரையே போட்டு அவர்களுக்கு விநியோகிக்கச் செய்தார். அப்பா சொத்தை மூத்த பிள்ளையும் அருள் மனசோடு அவர்களுக்கு கொடுத்தார். இரண்டு பீடங்களில் மேலண்டையில் படிக்காசு வைத்ததற்கு பக்கத்திலேயே படிக்காசு பிள்ளையார் என்று பெயர் வைத்துக் கொண்டு அவர் உட்கார்ந்திருக்கிறார். இன்னொரு சம்பவம். லால்குடிக்கு கிட்டே அன்பில் என்று ஒரு ஊர். தேவாரத்தில் அதை அன்பில் ஆலந்துறை என்று சொல்லியிருக்கிறது. அப்பரும் சம்பந்தரும் அந்த க்ஷேத்திரத்திற்கு கிளம்பினார்கள். வழியிலே கொள்ளிடம் குறுக்கிட்டது. ஒரே வெள்ளம், பரிசலா படகா ஒன்றுமே போக முடியாத வெள்ளம். இப்படி ஆச்சே என்று அவர்கள் அக்கறையில் நின்று கொண்டே சுவாமியிடம் முறையிட்டார்கள். அப்போது சுவாமி கேட்டுக்கொள்வதற்கு முன்னாடி அங்கே இருந்த பிள்ளையார்தான் வெள்ள சத்தத்தோட யாரோ பிரலாபிக்கிற குரலும் கேட்கிறாப்ல இருக்கே என்று காதை அந்த பக்கம் கொஞ்சம் சாய்த்து உன்னிப்பாக கேட்டார். செவி சாய்க்கிறது என்பதை நிஜமாகவே பண்ணினார். மகாபக்தர்களான அப்பர் சுந்தரர்களின் குரல் என்று தெரிந்து கொண்டார். உடனே அப்பாவுக்கு ரிலே ரெக்கமெண்டேஷன் எல்லாம் பண்ணினார். அப்பாவும் உடனே வெள்ளம் வடியும்படி பண்ணி அவர்களை கோவிலுக்கு வரவழைத்துக் கொண்டார். அன்பிலாலந்துறையில் செவிசாய்ந்த விநாயகர் என்றே அந்த பிள்ளையார் விக்கிரக ரூபத்தில் அழகாக காதை சாய்த்துக் கொண்டிருக்கிறார். தேவாரத்தில் விநாயகர். விக்னேஸ்வரரை பற்றி வருகிற இரண்டு தேவாரக் குறிப்புகளை விஷயம் தெரிந்தவர்கள் விசேஷித்துச் சொல்வார்கள். ஒன்று அப்பர் வாக்கு, மற்றது சம்பந்தருடையது. சமணனாயிருந்த பல்லவராஜா தன் மாதிரியே சமணராயிருந்து அப்புறம் சைவராகிவிட்ட அப்பர் சுவாமிகளை பலவிதத்தில் ஹிம்சைப்படுத்தி காளவாயில் போட்டான். கல்லை கட்டி சமுத்திரத்திலே போட்டான். அப்புறம் அதெல்லாம் பலிக்கவில்லை என்பதை பார்த்து தானும் அவரை நமஸ்காரம் பண்ணி வைதிக மதத்திற்கு திரும்பிவிட்டான் என்று கதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதிலே காளவாய்க்கும் கல்லை கட்டி போட்டதற்கும் நடுப்புற விஷம் கொடுத்ததாகவும் அவர் மேலே மத யானையை ஏவிவிட்டதாகவும் இருக்கிறது. அப்படி மத யானையை ஏவினபோது அவர் பாட்டுக்கு கொஞ்சம் கூட பயப்படாமல் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று பதிகம் பாடிக்கொண்டு தீரமாக நின்றார். மத்தகஜம் வேகமாக வருகிறபோது கஜசம்ஹார மூர்த்தியான சுவாமியை வேழம் உரித்த நிலை என்று ஸ்துதித்துக் கொண்டு நின்றார். கஜானரரை பற்றியும் அந்த பதிகத்தில்தான் சிறப்பித்துச் சொல்லியிருக்கிறார். பலபல காமத்தராகி பதைத்தெழு வார்மனத்துள்ளே கலமலக்கிட்டு திரியுங் கணபதி என்னும் களிறு. அந்த களிறு எந்த ஈஸ்வரனின் பரிவாரத்தில் இருக்கிறதோ அந்த ஈஸ்வரனின் தமர் நாம், அதாவது தம்மவர் நாம், அதாவது ஈஸ்வரனே, இவர்கள் என்னுடைய மனுஷ்யர்கள் என்று சொல்லிக் கொள்ளும்படியான அடியார் நாங்கள். ஆகவே நாங்கள் ராஜா ஏவி விட்டிருக்கிற இந்த மதக்களிரானாலும் சரி, வேறே என்ன உத்பாதமானாலும் சரி, அஞ்சுவது யாதொன்றுமில்லை என்று பாடினார். மதயானை அவரை பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஏவினவனையே தாக்குவதற்கு பாய்ந்தது. அவன் ஓட்டம் பிடித்தான். கணபதி என்னும் களிறு பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நம்மில் ஒவ்வொருத்தரும் நூறாயிரம் ஆசைகளை வைத்துக்கொண்டு ஒன்று பூர்த்தியானால் இன்னொன்று என்று சதா பரபரக்கிற படபடக்கிற சஞ்சல மனசுக்காரர்களாக இருக்கிறோம்.